வேட்டி வார விழாவை முன்னிட்டு Ramraj cotton நிறுவனம் குறைந்த விலையில் புதிய ரகங்களை அதன் நிர்வாக இயக்குனர் கே.ஆர்.நாகராஜன் அறிமுகம் செய்தார். மேலும் அவர் கூறுகையில், கடந்த 7 வருடங்களாக வேட்டி வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறோம். இந்த விழா மக்களிடம் நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. இந்த வேட்டி வாரத்தின் நோக்கமே தமிழகத்தில் உள்ள கிராமப்புற நெசவாளர்களின் வாழ்க்கை தரம் உயரவும், நமது தமிழக பாரம்பரிய உடையான வேட்டியை அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதுமே ஆகும். இந்த வருடம் தமிழக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வேட்டி வார விழாவாக இது அமையும் என்றும், ஒவ்வொரு வருடமும் புது புது ரகங்களை அறிமுகப்படுத்தி வருகிறோம். அதேபோல இந்த வருடம் வேட்டி வாரத்தை முன்னிட்டு ரூபாய் 500க்கு 3 வேட்டிகள், ரூபாய் 600க்கு 2 டபுள் ஃபேன்சி பார்டர் வேட்டிகள், ரூபாய் 990க்கு 2 பஞ்சகச்சம் வேட்டிகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் நிர்வாக இயக்குனர் அருண் ஈஸ்வர், இணை நிர்வாக இயக்குனர் அஸ்வின், முதன்மை செயல் இயக்குநர்கள் செல்வராஜ், கணபதி ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கமே தமிழகத்தில் உள்ள கிராமப்புற நெசவாளர்களின் வாழ்வாதாரம் உயரவும், தமிழர்களின் அடையாளமான இந்த வேட்டியை மக்களிடத்தில் ஒரு முக்கியத்துவத்தையும் ஒரு மரியாதையும் அந்தஸ்தையும் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடம் தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேட்டி வார கொண்டாட்டமாக இந்த கொண்டாட்டம் இருக்கிறது. வரக்கூடிய இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தின் மூலம் நம்முடைய கிராமப்புற நெசவாளர் வாழ்வாதாரம் உயர்வதோடு நம்முடைய கலாச்சாரத்தையும் மறந்து போன இந்த வேட்டி கலாச்சாரத்தை மீண்டும் புதுப்பித்து இன்னும் வேட்டி கட்டாத அனைவரையும் தொடர்ந்து வேட்டி கட்ட வைக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டிற்கு தமிழக மக்கள் அனைவரும் மிகப்பெரிய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.